தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளே ஓய்வு கூட எடுத்துக்காம அண்ணாமலை பாலக்காட்டுக்கு போனார். அப்படி ஒரு வரவேற்பு பாலக்காட்டில் அண்ணாமலைக்கு அப்படியே வாரி அணைச்சி உச்சி மோந்தாங்க. அங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் அண்ணாமலை ஒரு ஒரு ஐக்கான் மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பெருமை இல்லை, பாரதிய ஜனதா கட்சி கேரளாவில் வளர்க்கறதுக்கு தமிழ் ஏரியாவில் அண்ணாமலையோட பங்கு எவ்வளோ பெரிய பங்குங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. கேரளாவில் நம்ம நிறைய, ஏன்னா கேரளாவோட பொறுப்பாளராக ஒரு காலத்தில் இருந்தவர் எச் ராஜா, சிபி ராதாகிருஷ்ணன், தமிழர்கள் தான் கேரளா பொறுப்பாளராக இருந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து அதிகம் பேர் போய் கேரளாவில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. வயநாட்டில் பல தமிழர்கள் போய் ராகுல் காந்திக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாங்க. பாஜக கட்சியினர் வயநாட்டில் ராகுல் காந்திக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாங்க. தமிழ்நாடு, கேரளாவும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட பக்கத்து பக்கத்து மாநிலம். அங்கே தமிழ் பேசும் இடங்கள் இடுக்கி, வயநாடு, பாலக்காடு, திருச்சூர், இதெல்லாம் தமிழ் ஏரியா. தெலுங்கானா பார்த்தீங்கன்னா தமிழிசை டாக்டர் கவர்னராக இருந்தவங்க அவங்க போய் கேம்பெயின் பண்ணுறாங்க. தெலுங்கானால அவ்வளோ பேர் இந்த தெலுங்குல பேசுகிறாங்க, கேம்பெயின் பண்ணுறாங்க. ஏன்னா கவர்னராக இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எல்லா கான்ஸ்டியூன்சிலையும் பிஜேபி காரங்க முழுக்க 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 தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர்கள் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்லையும் கேம்பெயின் பண்ணுறாங்க. அடுத்த கேள்வி என்ன வரும்? சரி, பாஜக முழு மூச்சா ஓய்வு கூட எடுத்துக்காம கேம்பெயின் பண்ண எல்லாம் போயிட்டாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள், பெரும் தலைவர்கள், தொண்டர்கள். எனக்கு தெரிஞ்சு ரயிலில் டிக்கெட் வாங்கினு, பஸ்ஸில் டிக்கெட் வாங்கினு, அதுதான் ஆர்எஸ்எஸோட பெருமை. என்னன்னா, அவர் பாவம் சம்பளம் அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா தான் இருக்கும். அதில் பணத்தில் இங்கேருந்து ஒரு ஆர்டினரி பஸ்ஸில் டிக்கெட்டை வாங்கி பெங்களூரில் போய் ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு கேம்பெயின் பண்ணுவான். அதுதான் கட்சி விசுவாசம். அது வேறு எந்த கட்சியிலையும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி கர்நாடகாவில் போய் தமிழ் ஏரியாவில், மற்ற தெலுங்கு ஏரியாவில் கேம்பெயின் பண்ணுறது பாரதிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி பெரும்பங்கு வகிக்குது. சரிங்க, இதெல்லாம் ரைட்டுங்க. இண்டி கூட்டணி ஒன்று இருக்குதுங்க, அவங்க என்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இண்டி கூட்டணி ஸ்டாலின் வயநாடுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். அவரு ஆஃபர் கொடுத்தார். ஏன்னா ஸ்டாலினும் ராகுலும் நெருங்கிய நண்பர்கள், ஒரு ஒரு இணக்கமான போக்கை கடைப்பிடி கடைப்பிடிக்கிறவங்க. என்னன்னு சொல்லப்பட்டதுன்னா, ஐயா நீங்கள் அங்கே வந்து ராகுலுக்கு பேசுனீங்கன்னா ஆனி ராஜா கோவம் வந்துடும். ஏன்னா அவங்க கம்யூனிஸ்ட்டு, அவங்க எதிராக யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண முடியும்? யாராவது எதிர்த்து பிரச்சாரம் பேசி தான் ஆகணும். பாஜக மட்டும் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லணும்.
யாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவார்? ராகுல் காந்திக்கா, அன்னி ராஜாக்கா? ஸோ கேரளா ரூல்ட் அவுட், கேரளாவில் வராதேன்ட்டாங்க. அது இல்லாமல் கேரளா கமிட்டி Congress தலைவர் சொன்னாங்களாம், ஐயா இது ஐயப்பன் கோயில் இருக்கிற இடம், நீங்கள் ஐயப்பனை பற்றியெல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, இங்கே வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, நீங்கள் கேம்பெயினே வரவானான்ட்டாங்களாம். சரி, கேரளா அப்படி கதை போச்சா. கர்நாடகாவில் திருமாவளவன் மூணு கேண்டிடேட்டை போட்டார். தப்பில்லை, அவருக்கு வந்து அகில இந்திய அரசியலில் வரணும்னு ஆசை, அது யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா ஒரு மாநில தேர்தல் தான் அடுத்த அகில இந்திய தேர்தலை உருவாக்குறதுக்கு ஸ்டெப்பிங் ஸ்டோன். இவர் என்ன பண்ணிடணும், போட்டுட்டு அங்கே போய் கேம்பெயின் பண்ணிடணும். அங்கே போய் விடுதலை சிறுத்தைகள் கேண்டிடேட்டை விட்டுட்டு Congress ஐ கேம்பெயின் பண்ணீங்கன்னா எந்த கட்சி உங்கள் கட்சிக்காரன் மதிப்பான்? அதெல்லாம் அங்கே போய் காவேரி பற்றி மாற்றி மாற்றி பேச வேண்டியது. முதல்ல இவர் உள்ள உள்ளே வராதேன்னு சொன்னாங்களாம். Congress சொல்லிட்டா எனக்கு இந்தி கூட்டணியில் திமுக விசிகெல்லாம் வர வேண்டாம், ஏன்னா தமிழ் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் வந்தீங்கன்னா கன்னட ஓட்டு கிடைக்காம போயிடும். வட்டல் நாகராஜன் ஒருத்தர் இருக்கார், கன்னட சாளுக்கியா சங்கம் சொன்னாராம், தமிழ்நாட்டில் இருந்து அந்த ஓட்டு கேட்டாங்கன்னா அந்த ஆளுக்கு ஓட்டு போடாத Congress இல். ஆல்ரெடி கர்நாடகாவில் Congress வீக்காக இருக்குது. இந்த கன்னட செலவில் வட்டல் நாகராஜ் வேறு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டோடனே, எப்பா யாரும் வராதிங்க, உங்கள் காலில் விழுந்து கேட்குறோம், தமிழ்நாட்டோடு நிறுத்திக்கங்க, இந்தி கூட்டணி வேணா ஒரு கூட்டணி வேணா வராதிங்கன்னு சொல்லிட்டாங்க. திருமாவளவன் என்ன பண்ணார், அங்கே போய் Congress கேம்பெயின் பண்ணால் மீதி கேட்குதான், எங்களை ஏங்க அவமானப்படுத்துறீங்க, எங்களை கேண்டிடேட்டாக போட்டுட்டு ஒன்று எங்களை ஜெயிக்க வைங்க, இல்லை வித்ட்ரா பண்ண வைங்க, மான மரியாதையோடு நாங்கள் வாழுறோம், எங்களுக்கு எதிராக போட்டி போகிற Congress போய் நீங்கள் கேம்பெயின் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்களாம். ரேவந்த் ரெட்டி சொல்லிட்டாராம், தெலுங்கானா பக்கம் நீங்கள் வராதீங்க, எங்கே நாங்கள்லாம் இந்த ஊரெலாம் ரேவந்த் ரெட்டி பெரிய கடவுள் சிவபக்தர், ரொம்ப அடிக்கடி கோயிலுக்கு போவார், எங்களுக்கு வந்து இந்த திராவிடம் சனாதன ஒழிப்பு இது மேலே நம்பிக்கை கிடையாது, தயவு உதயநிதி வராதீங்க, இங்கே வந்து கேம்பெயின் பண்ண வராதீங்க, ப்ளீஸ் don't come அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அடுத்தது ஆந்திரா. ஆந்திராவில் யாரை ஆதரித்து நீங்கள் கேம்பெயின் பண்ண போகிறீங்க? Congress அங்கே ஒன்றுமே காணோம். ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார், பிஜேபி இருக்குது. ஜெகன்மோகன் ரெட்டி உங்களுக்கு ஏழாம் பொருத்தம், பிஜேபி எதிரி. அங்கே போனாலும் Congress சொல்கிறதா நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ஆந்திராலையும், ஆந்திராவில் கடவுள் நம்பிக்கை அவ்வளோ தியாகையர், அவ்வளோ அன்னமாச்சாரியாவை கடவுளாக கொண்டாடுற ஊர் திருப்பதி இருக்கிற புனிதமான ஸ்தலம். அங்கே போய் நீங்கள் சனாதன பேசி வச்சிங்கன்னா அங்கேயே Congress, இந்த நாலு மாநிலங்கள்லையும் Congress ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் ஒத்துக்கலாம். இப்போ தமிழ் டிஎம்கே வரனால அவங்க சொன்னாங்களா, ஐயா நீங்கள் வந்து இருக்கிற ஓட்டும் போடும், எங்களுக்கு இருக்கிற ஓட்டு பிராஞ்சி போடும், நீங்கள் வரவே வராதிங்க, கேம்பெயின் பண்ணி அங்கேருந்து ஆதரவு தெரிவிச்சா போதும். இங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் உங்களை நம்பி இல்லை, எங்களை நம்பி இருக்காங்க. கர்நாடகாலே ஆந்திராவில் வாழும் தமிழர்கள், ஆந்திரர்கள் கர்நாடகாரர்கள், தமிழ்நாட்டுக்காரர்கள் இல்லை. நீங்கள் கேம்பெயின் பண்ண வரான்னு இல்லைங்க, பிஜேபிக்காரன் போகிறது, பிஜேபிக்காரன் போகிறான், அவங்க போகிறாங்க, எங்களுக்கு வேணான்ட்டாங்களாம். என்ன ஆகி போச்சு கடைசியில்? டிஆர் பாலு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சாராம். இவர் இங்கே போனோம், கனிமொழி இங்கே போனோம், ஸ்டாலின் இங்கே போனோம், உதயநிதி இங்கே போனோம், அவர் இங்கே போனோன்னு. அந்த லிஸ்ட்டை வந்து டெல்லி Congress கமிட்டி காமிச்சாங்களாம். மல்லிகார்ஜுன கா மல்லிகார்ஜுன கார்கே கே சி வேணுகோபால் காமிச்சாங்களாம். கே சி வேணுகோபால் டிக் போட்டு வேண்டான்ட்டான். என்ன ஆகி போச்சு? இந்தி கூட்டணி சவுத்தில் இல்லை, நார்த்துலேயும் இல்லை, அது வேறு விஷயம். இது என்னன்னா, கொள்கை இல்லாத ஒரு கூட்டணி அமைச்சா இப்படி தான் நடக்கும். இப்போ வயநாட்டில் போனீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஒரே கூட்டணி இருக்காங்க. இது முரண்பாடா இல்லையா? இந்த முரண்பாடை வச்சுன்னு எப்படி தமிழ்நாட்டு கட்சிகள், இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் கேட்டார், ஏங்க தமிழ்நாட்டில் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, அது ஏன் போய் கேரளாவில் வந்து ஆனி ராஜா கேம்பெயின் பண்ணலான்னு கேட்டாங்க. கேம்பெயின் பண்ணால் உள்ளே வர முடியாது, தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கொண்டு வரையா? கூட்டணி கட்சி எதிராக Congress எதிராக பண்ணீங்கன்னா ஸ்டாலினுக்கு Congress ஆக கம்யூனிஸ்டானா Congress தான் முக்கியம். ஸோ தமிழ்நாட்டில் ரெண்டு க கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காணாமல் போச்சுங்க. மற்ற மாநிலத்தை எங்கேயும் போய் கேம்பெயின் பண்ணல. என்ன எப்படி பண்ண முடியும்? அனிராஜா போனீங்கன்னா ராகுல் காந்தி எதிர்த்து போடும். இந்த வேடிக்கையினால ஜனங்க பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்தி கூட்டணியோட நிலைமை பரிதாபகரமான நிலைமையாக இருக்குன்னு.